Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் கார்ன் வச்சு தான் ஈவினிங் ஸ்நாக் பண்ண போகிறேன். அதுக்காக இந்த ஸ்வீட் கார்னை நான் வந்து வேக வச்சு இப்போ எடுத்துக்கிற போகிறேன். வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதோட வந்து ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் பாருங்கள், ஒரு பாதி கேரட் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாய், சின்ன மிளகாய் தான், ஏன்னா மிளகாய் கடிப்பட்டால் சின்ன பிள்ளைங்க சாப்பிடாத, அதனால ஒன்று சேர்த்துருக்குறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி விதையை எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை, மல்லி இலை சேர்க்கும்போது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ளே சேர்க்க வேண்டிய மசாலாக்கள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு காஞ்ச மிளகாய் தூள், அதாவது வத்தல் பொடி, அப்புறமா பெப்பர் பொடி ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பொடி, கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா. இந்த மசாலாவுக்கு, அதாவது இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே நான் உப்பு போட்டு தான் அந்த கார்ன் அவிச்சிருந்தேன். இப்போ கொஞ்சமாக உப்பு, இதோட பார்த்திங்கன்னா அரை லெமன், இதை புழிஞ்சு இதோட சேர்த்துக்கலாம். இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இனி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான டேஸ்டியான கார்ன் சாட் மசாலா ரெடி ஆயிட்டு. இதெல்லாம் வந்து நான் வேக வச்சு எடுக்கிறதுக்கு டென் மினிட்ஸ் தாங்க ஆச்சு இது எல்லாம் பிரித்து எடுக்கிறதுக்கு. இதே போல் நீங்களும் குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.